அங்கேயும் அந்த பஸ் ஸ்டாண்டு மெயின்டெனன்ஸ் இல்லை. எவ்வளோ? ஆ இல்லை எங்க இங்கே.
பஸ் ஸ்டாண்டுக்கார் வாரு.
Yes,
அது
private.
இதுவும்
அது லெட்டர் கொடுத்து பாஸ்புக் பே பண்ணி ஆ முதல் தியேட்டர் இருந்தது. இல்லை, என்னண்டா ரெண்டு பேர் துறக்கலாம். ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கை கட்டி போட்டு வாடகை கட்டிட்டு ஸ்டார்ட் பண்ண வச்சிருக்கிறாரு. ஸ்டார்ட் பண்ணாலும் திருப்பி எடுக்கலாம். ஏன்டா ஒரு கவர்மெண்ட் கடையை கட்டி போட்டு க்ளோஸ் பண்ணி விடுறது இல்லையே. ஸ்டார்ட் பண்ணாட்டா திருப்பி இந்த ரெட் நோட்டீஸ் அனுப்புங்க. இது பஸ் ஸ்டாண்டு தற்காலிகம்.
ஸ்டார்ட் பண்ணால் காரணம் sir bus stand bus stand வராது.
இல்லை இல்லை, பஸ் ஸ்டாண்ட் வராது. இப்போ நாங்கள் லெட்டர் அனுப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க அவங்க உடனே.
ம்
இப்போ லெட்டரை போட ஸ்டார்ட் பண்ண வலிக்கணும். அப்போ நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சரியும் செய்துட்டு உண்மையாகவே கொஞ்சம் சிசிடிவி கேமரா கூட்ட வேண்டி இருக்குது தானே, அதை கூட்டி சிறந்த முறையில் செய்து கொண்டு ஆர்டருங்களுக்கு போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ரன் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை பார்ப்போம், காய்ச்சி செய்வோம்.
ஆ பஸ் ஸ்டாண்ட் வந்தால் நாளைக்கே வந்துடுவாங்க அவங்க எல்லாம்.
நாளைக்கே வந்துடுவாங்க.
ஓ அது
இந்த மாதிரி
சரி, அவங்களுக்கு மாட்டேங்க இந்த கடையில்.
பஸ் ஸ்டாண்ட் இல்லாமல் ஒன்றும் செய்யலாம் சார். வந்து அவங்க கடை சும்மா திறந்துட்டு இருக்கணும்.
அவங்க
அதெல்லாம் அவங்க ஓப்பன் பண்ணாமல் இருக்கணும்.
அந்த பிரச்சனை அதுக்காக தான் அவன் ஓப்பன் பண்ண விரும்புகிறான்.
பஸ் ஸ்டாண்டு வந்தால் உடனே நான் அடுத்த நாள் இங்கே நிற்பேன். கடைக்காரர் தான் திறந்து ஃபங்க்ஷன் பண்ண.
அது அதுக்கே அடிபட்டு வருவாங்க. அதில் ஓடுவாங்க ஓடுவாங்க.
இப்போ நான் குழப்பிட்டாதே இப்போ வீடியோ சென்டர் போராட்டம் மட்டும்.
ஓ பஸ் ஸ்டாண்டை கொண்டு வந்தால் அவன் வருவினம் தானே சார்.
இல்லை, ரெண்டு தானே போடல, நாங்கள் லெட்டர் மூலம் போட்டு ஆ செயற்பட சொல்லுவோம்.
அக்ரிமெண்டின் படி செயற்பட சொல்லி சொல்லுவோம். அக்ரிமெண்டின் படி
ஓ அது
எழுத்து மூலம்.
கையெழுத்தை போடுவோம்.
So they are saying once the bus stand is opening only, they will function. Otherwise, they don't have any.
உலகத்தில் வந்து சொன்னீங்க.
கவனமாக நடந்தது.
அப்படிதான் பிளான், ஸ்டார்ட் அப் தான் பிளான்.
இதாட்டல
அது இந்த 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 பணம் தான் அடிக்கும்.
இதில் ஒன்றும் அதில் ஒன்றும். இப்போ சிடிபி இது ஜாயிண்ட் ஆகிக்கல
டைம் டேபிள் தான்.
ரோடு ஆறரைக்கு வலிக்குது சிடிபி. அடுத்தது
ஏழு மணி வந்து வைங்க.
எவ்வளோ நேரம் டிசன் வருது?
அரை மணி நேரம்,
அப்போ இதில் வந்து அவர் எவ்வளோ நேரம் தனிச்சு நிற்கணும்?
அரை மணி
ஒரு ப்ரைவேட்காரன் ஒவ்வொரு பஸ்ஸும் இப்போ
ஒன்று வலிக்கிட
இல்லை, ஒவ்வொரு ஒன்று
ஒன்று வலிக்கிற ஒவ்வொரு பேனலுக்கு அடுத்தது இப்போ பவனியா அஞ்சு மணிக்கு
ஒன்று வலிக்கிட தானே பத்து பன்னெண்டு இருக்கு. வேற ஒன்று
வர அதான் கேட்குறேன்.
இல்லை சிடிபி இல்லை வேற இப்போ தனியாக சிடிபி நிற்கும். சிடிபி வலிக்கிட்ட அப்புறம் அந்த இடத்துக்கு தனியாக இருக்கும். வவுனியாண்டா வவுனியாவுக்கு வலிக்கிட்டு அஞ்சு மணிக்கு சிடிபி வலிக்கிறதாண்டா வலிக்கிட அடுத்த ப்ரைவேட் படிக்கும் வேறு அஞ்சரைக்கு.
அது மாதிரி வாங்க தனியார்
அது அதில் தனியார் அமைச்சர் அந்த கேள்வி அடிக்கிறதா.
கிளிநொச்சி
இங்கே இருக்கு கிளிநொச்சி, இங்கே இருக்கு.
கிளிநொச்சி பஸ் குறைவு.
ம் அஞ்சு இருபது அஞ்சு அஞ்சு
ஆ
அவங்க அதில் பாருங்க சார், அங்கே தான்
அஞ்சு
எங்க?
அதெல்லாம் கம்பெனி
அது கம்பெனி தானே? இல்லை,
கொம்பைன்
ஆ அங்கே இருக்கு கிளிநொச்சி.
இது இதுவும் ஆறு முப்பத்தஞ்சுக்கு ஆறு முப்பத்தஞ்சுக்கும் சிடிவி தான் வருது.
ஆ சிடிபி.
ஓ அப்புறம் அடுத்த கிளிநொச்சியானும் சிடிவி தான் வருது.
ஆ ஆ ஆ
அடுத்தது ப்ரைவேட் வருது ஏழை காலுக்கு. இப்போ ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு இது எஸ்என்டி ப்ரைவேட் வருது. அது அந்த பனல்லே வந்து வந்து இது கிளம்பு அக்கறை பத்து கிளம்பு
வவுனியா
என்ன? ஓ
ஓ
இந்த வவுனியா இருக்குது.
இது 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 முட்டை தானே ஓடிக்கொண்டிருக்காது.
ஓடிக்கொண்டிருக்கிறது ஓடிக்கொண்டிருக்கிறதா
கொடுத்துட்டோம்.
ஆ இந்த டைமுக்கு வந்திருக்கு. நாலு சொம்டா அடிக்குது, பிரைவேட் அடிக்கு
இப்போ நாலு மணி நாலு மணி பவுனினா நாலு நாற்பதுக்கு ப்ரைவேட் கொண்டு வந்து அடிச்சு நாலு நாற்பதுக்கு வலிக்கிட்டு இருக்கும்.
அடிக்கும் அடிப்பேன்.
இல்லை, அவன் நாலு மணி நாற்பதுனா அப்படி அரை மணி அதுக்கு முன்னே வந்து அடிச்சிடுவான்.
அரை
ஆ
சரி, புறாக்கு இப்போ நாலு நாற்பது வலிக்க நாலு நாற்பத்தி ரெண்டு அப்படி வந்து இது வந்துடும்.
இவர் வந்து அடிப்பார்.
வந்தால் அஞ்சு அஞ்சுக்கு தான் எடுப்பேன்.
ஆ அஞ்சு அஞ்சுக்கு எடுப்பேன். அப்படின்டா நாற்பதுக்கு வலிக்கிட்டா இருபத்தெட்டு நிமிஷம் இதில் அடிப்பார்.
அப்படி இருக்கு. அப்படி இது சில நேரம்
பத்து நிமிஷம் இருக்கு.
சில நேரம் பத்து நிமிஷம் அஞ்சுக்கு அடுத்த இருக்கும்.
ஏழு மணி ஏழு பத்து
ஏழு மணி வந்து அப்புறம் ஏழு பத்துக்கு வலிக்கும், ஏழு இருபதுக்கு வலிக்கும். அப்புறம் இதுக்குள்ள இருபது நிமிஷம் வித்தியாசம் வருது.
இது சிடிபி எஸ்என்டிபி
பாப்பேன். இப்போ தண்ணி பிரச்சனை என்ன?
டைம் டேபிள் மாத்த ஏன்னா ஓடிக்கொண்டு
இப்போ இப்போ கொண்டிருக்கு தானே. இப்போ இதை வந்து ஃபெசிலிட்டி பண்ணி எடுக்கிறது தேவையில்லை. சிசிடிவி கேமரா ஓட்ட வேண்டியது எல்லாமே சிசிடிவி போட்டு தானே கொண்டுறோட கொண்டு வந்து
அது பஸ் இதுதான் பார்க்கணும்.
சார் ஃபங்க்ஷன் பண்ணி போனோம் கூட்டுனா என்ன?
இல்லை இல்லை, அது அவங்க சபை கமிஷனர் இருந்தால் சபை தானே, சபையில் சொல்லித்தானே.
பண்ணி கொண்டு கூட்ட வலிக்கிட்ட வேண்டாம் பிரச்சனை தான்
ஆ
டிசைன் படி இதுக்குள்ள எங்க கட்டலான்றதையும் பார்க்கணும். வாஷ்ரூம் மொபைல் மொபைல் சமாளிக்கலாம்.
போயிட்டு ஓ காணாது வாஷ்ரூம் துப்புரவா காணாது.
ஏதாவது இங்கே வந்து ஃபங்க்ஷனை தொடங்குறது.
தெரியும் இனி ஒழுங்கா செய்கிறத
டேட்டை ஃபிக்ஸ் பண்ணினா ரோட் சர்வீஸ் வந்தால் க்ரௌட் கூட, ரோட் சர்வீஸ் வரையில வந்தால் க்ரௌட் தான்.
இல்லை, டேட்டை ஃபிக்ஸ் பண்ணினா இதே எஸ்டிமேட் எல்லாத்தையும் செய்து ரெடி பண்ணி.
ரெடி.
நாங்கள்
நீங்க தான் தொடங்கி வச்சது
வணக்கம், புதிய டிஎஸ்எம்.
ரெண்டு பேரும். அதால பார்த்துட்டு எங்களுக்கு கொடுப்போம். வாஷ்ரூமும் காணாது இப்போது இல்லை. ஆனால் இருக்கிறது இல்லை, அதை விட இதே பெட்டர். அங்கே
அங்க பக்கம் இருக்கிற காணி இருக்கா? அது அங்கே மேல காணி
இதுக்குள்ளான இடம் கிட்டலுக்கு தானே ஏதாவது டெம்பரரியா செய்யலாம். நார்மலாக செய்யலாம். அதான் அதான் குறிப்பிடு
இதில் வச்சு கதைச்சா அது அப்புறம் ஒவ்வொரு தடவை ஒன்று சொல்ல அது இதாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு உங்களோட வந்த ஆஃபீஸர்ஸை வச்சு நீங்கள் என்ன கள விஷயத்தில் என்ன விஷயங்களை குறித்து கொண்டு நாங்கன்னு பார்த்தா அதை வச்சு கதைச்சிட்டு அதுக்கு முன்னிலைமைப்படுத்தி பிரச்சனையை பட்டியல் படுத்தினா
குறிப்பெடுத்துட்டு தரவு எடுத்துட்டு
நல்லது.
அது சுகம் இல்லை.
சரி தரவு எடுத்துருக்கு. இப்போ கொஞ்சம்
ஏனண்டா நீங்கள் இதில் வச்சு நீங்கள் ஒன்றையும் சொன்னீங்கன்னா அது அது சரியாக
அது ரொம்ப
நாளைக்கு
இப்போ நாங்கள் இடத்தை பார்க்குறோம், விஷயம் சரி இதுக்கு அடுத்தது இப்போ எல்லாருமா இருந்து ஒரு இடத்தை கதைச்சா ஈஸியாக இருக்கும்.
தீர்மானம்
இப்போ அங்கேயும் பார்க்கணுமா?
சரி அதையும் போய் பார்த்துட்டு வாங்க.
அங்கே
அதானே எதாலே போய் பார்ப்போம்.
நடந்து போ.
அது போக பக்கத்தில்.
எல்லாரும் அதுக்கு அதான் அந்த இந்த பாதை ஒரு ரோட்டு அதை திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்க. இதால வந்தாதான் இந்த பிசினஸ்காரர் லாபம் பெறுவாங்க. இது ஆமியை துறக்குறாங்க, உயர் பாதுகாப்பு மாதிரி அடுக்கு வைக்கணும். வாடகை கொடுக்கணும். இதற்கு இந்த வாடகை கொடுக்குற காசு வருதா? ரெண்ட் வாடகை.
பள்ளிக்கூடம்.
சரி சரி.
இதான் இந்த பாத்தீங்கன்னா சுற்றுலா கடை
அதுவும் தரம் பிரிச்சு கட்டிக்கிறேன். இல்லை, என்னோட கதைக்கு வருவார் யார்? சேவியர் சேவியர் கதைக்கு.
மற்றது இந்த இது இருக்குதானே, இந்த நீங்களே என்னடா இது அடையாள வரு வருமானம் ஒன்று இருக்கு.
நாங்களாம் செய்கிறோம், நாங்களாம் செய்கிறோம்.
ஓ ஓ
இப்போ கூட்டி நாங்களும் இதில் புறம்ப துப்புரவ இல்லை அந்த தரம் பிரித்து வைக்க சொல்லி புறவாய்க்கில் தரம் பிரித்து வச்சுக்கிறோம்.
எத்தனை நாளைக்கு இருக்க வந்து ஏற்றுறோம்? ஒரு நாள் வந்து ஏற்றலாம். இந்த போத்தல் எல்லாம் ஏற்றி விடுங்க.
அது என்னன்னு சொன்னால் கா கால் ஓட்டு அரை லோட்டுக்கு கேட்கிறேன். நான் சொன்னேன் பிரச்சனை இல்லை, என்ன மாதிரியாவது நான் குப்பையை ஏற்றிட்டு போங்க. ஆ எனக்கு குப்பையை ஏற்றிட்டு போங்க. அப்புறம் குப்பையை நான் வச்சிருக்கிறேன்.
அதுதான் அவங்களுக்கு வருமானம்
ம் இது சேவாரங்கிறது பதினெட்டு பிரிகேட்ல வந்து எடுக்கிறவங்க.
யார் எடுக்கிறது?
அது ஆமியா
ஆமாம்,
இது கடைகள் வந்து காசு வேண்டி ஒரு மாசத்துல ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் வருமானம் எடுக்கணும்.
இல்லை முதல் வந்து எடுத்து இருக்கா, அப்புறம் செகண்ட் டைம் இல்லை.
அப்ப நாங்கள் ஏன் புது சேவை செய்யணும் தான் மெம்பர்ஸ் கேட்டு நிப்பாட்டினா நீங்க நீங்க வந்து சாமான் தரம் பிரிச்சும் வைக்கணும்.
இல்ல இல்ல இப்ப வந்து
தரம் பிரிச்சிருக்கு எல்லாமே அவுட்டு பார்க்கலாம் நீங்கள் வடிவா.
தரம் பிரிச்சுருந்தா எங்களை ஒரே பிரச்சனை, நாங்கள் காசு கட்டுற கடையில் நாங்கள் எடுத்தே ஆவோம்.
இல்ல ஒன்று தானே. இல்ல இல்ல காசு இப்ப வந்து இல்ல இல்ல இது வந்து நாங்கள் எங்களால் ஒரு இது பெரிய முதலே உருவாக்கப்பட்ட பிரச்சனை
அது எல்லா இடத்துக்கும் உரிய சட்டம்.
நீங்க மாநகர சபை
சரியோ முந்திய டிரெக்டர்.
ஓ ஓ
அப்ப எதையுமே உடனே சடுதியா செய்யலாது.
ம் மயூரன்
அப்ப நாங்கள் பாக்கேக்க இல்ல இல்ல பாக்கேக்க இப்ப வந்து காசு கட்டாம தானே முதல்ல இருந்தவின நானும் பிறகு சொல்லிட்டேன் உழைக்கிறோடைய காசு கட்டுங்க.
ஓ
அப்ப இப்ப காசு கட்டிட்டீங்களானே?
காசு இவை வந்து எங்களை பில்
கட்டையில கட்டையில
கட்டலையா?
அனுப்புவீங்க, பில் பில் அனுப்பினேன், இன்னும் அனுப்பிடல.
இல்லை கட்டையில
பில் வந்தால் நாங்கள் பேமெண்ட், எங்களை பேமெண்ட் மினக்காது.
ஓ சரி ஓகே. அப்ப
பில் அனுப்பினா பேமெண்ட் மினக்கிடாது.
எங்களுக்கு லோட் கணக்கு ஏற்றினோன்னு சொல்லுவோம், உடனே கட்டிட்டு
ஓ நோட்டு நோட்டோ
இப்போ
அதை முடியும்.
எவ்வளோ நாளில் முடிப்பீங்க?
சேவையாளருக்கு தெரியும்.
இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் புது ஆர்டர் போட்டிருக்கோம், அந்த இடத்துலயே காசு பே பண்ணுவோம்.
அப்படி நாங்கள் பே பண்ணிடலாம். இது கவர்மெண்ட்
இல்லை இப்போ உடனே அந்த இடத்துலயே
இல்ல இல்ல
இல்லை, அப்படி
பில் கொடுப்போம்.
இல்ல இல்ல கவர்மெண்ட் இதுதானே
எங்களே பே பண்ணிடலாது. எங்களுக்கு வந்து
அவங்க பில்லை கொடுத்தா நாங்கள் செக் தருவீங்க.
செக் தருவீங்க.
எங்களுக்கு வந்து நீங்கள் பில் அனுப்புங்க.
கவர்மெண்ட் பேர் அப்படிதான் செக்.
அங்கே வந்து எங்கிட்ட வந்து இங்கே இந்த கரியர் எடுக்கக்குள்ள டொய்லெட் எடுக்க வாருங்க, சைன் பண்ணி கொண்டு போவீங்க.
ஆ சரி
அந்த சைனிங் பண்ணி எங்களுக்கு பில் வரும்.
அது
இல்லை
பில்லுக்குரிய பேமெண்ட் நாங்கள் உடனே அனுப்புகிறோம்.
அந்த பேமெண்ட் இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை.
அப்ப இதுக்கு டொய்லெட் எடுக்க காசு கட்டுறீங்க? இல்ல இல்ல டொய்லெட் எடுக்க காசு கட்டுறீங்க.
ஓ அதுக்கு அதுக்கு காசு
ஓ அதுக்கு காசு
அப்ப எல்லாமே வளமையா நடந்து கொண்டு இருக்குதானே. நாங்கள் ஒன்று யோசிக்கணும்.
கடை கடை கூட
எங்களுக்கு இதில் இருக்கிற கடை டீட்டெயில் பெயர் டீட்டெயில் இருக்கா தாங்க சரியோ? ஏனண்டா நாங்கள் ஒரு ஆட்களை குழப்பி கலைக்கணும் வேண்டாம் பாருங்க. அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்யணும் இருந்தா ஓ மாற்று ஏற்பாடை செய்து கொடுப்பான்.
ஏற்கனவே செய்து கொடுத்தோம், செய்து அது கட்டாயம் செய்யும்.
ஒருத்தரையும் பாதிக்கணும் வேண்டாம் இல்லையா? மற்றது அந்த அந்த சோழன் கடை
சோழன் கடை வந்து இது வந்து இதுல வந்து கணக்கு சோழன் கடை
யாரு கொடுத்தது?
அது நான் முதல்ல முதல்ல
உங்களோட சிடிபிக்கு காசு
இன்ஜினியருக்கு எனக்கு
அப்ப வந்து அது வந்து மாணவ சேவை உழைக்க பாரு. இதை நீங்கள் நீங்கள் உங்களோட கண்ட்ரோல் எடுங்க. எத்தனை போத்தலும் இல்லை அவங்க கொண்டு வரவங்க இது விட போடுவாங்க, நிறுத்த போட்டாங்க. அதை மான
ப்ரொபோசலை தயாரிங்க தயாரிங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும்
டேங்க் இருக்கு. இதுல ரோட்டு ஏற்றி டேங்க் டேங்குக்கு அளவுக்கு பெரிய டீசல் டேங்க் இருக்கு.
அதான் நாளைக்கு நாளைக்கு போடுங்க. நாளைக்கு நாளைக்கு உடனே
டேங்க்
எடுங்க டக்காண்டு. ஏன்னா டீசல் டேங்க் இருக்கு. கடையில இருந்து பார்த்துங்க, இந்த கடையை போய் கடையில போய் இருந்து பார்த்துங்க. ஓ இன்றைய தினம் சென்ற கூட்டத்தில் இந்த பேருந்து நிலையங்கள், தனியார் பேருந்து நிலையங்களையும் அரச பேருந்து நிலையங்களையும் ஒருங்கிணைப்பதற்கான ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தன. அதன் அடிப்படையில் கள விஜயம் செய்து பார்த்திருக்கின்றோம். தனியார் பேருந்து நிலையத்தையும் பார்த்திருக்கிறோம், அதே நேரம் அரச பேருந்து நிலையத்தையும் பார்த்திருக்கின்றோம். எதிர்வருங்காலத்தில் சிறந்த பொறிமுறைகள் விஞ்ஞான ரீதியில் ஆய்வு செய்து சிறந்த முறையில் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் சிறந்த இடத்தெரிவுகளை எதிர்வருங்காலத்தில் எடுப்போம். ஏனென்றால் முன்னைய காலத்தில் ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்து நிலையம் பல காலமாக பல ஆண்டுகளாக செயலிழந்திருக்கிறது மக்களின் பணத்துக்கு. அங்கே சென்று பார்த்தபோது அங்கேயும் குறைபாடுகள் இருக்கின்றன. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஒரு இடத்தில் பேருந்து நிலையம் கொண்டு போகும்போது வாஷ்ரூமுகள் சிறந்த முறையில் இருக்க வேண்டும். அதே நேரம் சிறந்த கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் நிமித்தமாக களவிஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். அதே நேரம் இங்கே அரச பேருந்து நிலையத்திற்கு வந்து களவிஜயம் செய்து பார்த்தபோது பல குறைபாடுகளை இனங்கண்டிருக்கிறோம். அந்த குறைபாடுகளை எதிர்வருங்காலத்தில் நிவர்த்தி செய்து மக்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய நிலையங்களாக மாற்றுவது, தனியார் அரச பேருந்தென்று இல்லாமல் பேருந்து என்பது அனைத்து மக்களுக்கும் சேவை செய்யும் ஒரு பேருந்து, சேவை நோக்கத்துடன். அதனால் இன்று பார்த்தால் அரச பேருந்து தனியார் பேருந்து முரண்பாடுகள் அதிகரிக்கிறது. அதே நேரம் எங்களுக்கு தெரியும், முந்தி செல்வது, ஓவர் ஓவர் ஸ்பீட்டில் செல்வது, ஸ்லோவாக செல்வது என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது. எதிர்வருங்காலத்தில் அந்த பொறிமுறைகள் அனை அனைத்து பேருந்துகளுக்கும் ஜிபிஎஸ் பொருத்தி அந்த கண்காணிப்பு என்பது டிஜிட்டல் மயமாகுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எதிர்வருங்காலத்தில் இங்கே இனங்காணப்பட்ட குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு இந்த பேருந்து நிலையத்தில் உண்மையாக நானும் அவதானித்திருந்தேன், புகைத்தல் புகைத்தல்கள் நடைபெறுகிறது. ஏனென்றால் மக்கள் செல்லும் இடத்தில் அந்த இடத்திலிருந்து புகைத்தல் செய்யும் போது மக்களுக்கு இடையூறாக ஏற்படுகிறது. போதைப்பொருள் பாவிக்கின்ற வெத்திலை பாவிக்கின்றார்கள். எதிர்வருங்காலத்தில் இதற்காக கடுமையான நடவடிக்கை எடுப்போம். ஏனென்றால் இந்த பேருந்து நிலையத்தில் பார்க்கும்போது இரவு நேரங்களில் பல இளைஞர்கள் கூடி நின்று இங்கே பல பிரச்சனைகள் உருவாகியிருக்கிறது, சண்டைகள் உருவாகியிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் கூடலாம் வரலாம் மக்கள், அது ஒரு கொஷ்டி மோதலாக அமையக்கூடாது என்று நாங்கள் திடசமாக. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், மதுபானங்களை பாவித்து போட்டு ஒன்றுபடும் போது பிரச்சனைகள் உருவாகிறது. அதனால் இந்த பேருந்து நிலையம் என்றது மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பேருந்து நிலையங்களாக நாங்கள் எதிர்வருங்காலத்தில் மாற்றுவோம் என்று திடமாக கூறுகிறோம். அரச பேருந்துறையும் தனியார் பேருந்துறையும் போட்டித்தன்மை இல்லாமல் சிறந்த முறையில் வியாபாரத்தை உழைக்கக்கூடிய ஒரு சேவைகளாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அரசு அதிகாரியுடன் கதைத்து இந்த குறைகளை நிவர்த்தி செய்து ஒரு சிறு திரும்பவும் ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு செய்து முன்னேற்றகரமான நடவடிக்கையை முதல் கட்டமாக நாங்கள் ஆரம்பிப்போம் என்று இந்த கூறுகிறோம்.
இந்த நீண்ட தூர பஸ் ஸ்டாண்ட் சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு களை பார்க்கணும் வந்து வந்தவ பாராளுமன்ற எம்பி மேர் மூன்று பேர், மற்ற மதிய அதிகார சபைகள், மற்றது பொறுப்பான அதிகாரிமார் எல்லாரும் வந்தவ. இது தொடர்ந்து இப்படியே நான் கூட்டமே நடக்கிறது ஒழிய ஒரு தீர்மானம் இருக்கிறதா தெரியல. இன்றைக்கு இப்போ புது பஸ் ஸ்டாண்டில் டொய்லெட் காணாதாம், அஞ்சு டொய்லெட் இருக்குது. எல்லோரும் டொய்லெட் போகிறார்கள் வரையில் தானே அங்கே. அப்போ அந்த டொய்லெட்டோட சாப்பாடு செய்யலாம். அடுத்தது கேமரா போட்டோம் வந்து பிரச்சனை. கேமரா போட்டது நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் கேமரா போட்டுறோம். கேமரா போட்டு பார்க்கணும்னா அதுக்குரிய நாங்கள் செய்கிறோம்ட்டு சொல்லியிருக்கிறோம். ஆனால் முதல்ல இதுக்கு தீர்வு முதல் நாங்கள் கேமரா போட்டி டொய்லெட்டும் கட்டினா அப்புறம் இலங்கை போக்குவரத்து நாங்கள் பெரிய இல்லைன்னா இப்போ இந்த அடுத்த கட்ட பிரச்சனை தான். அப்போ அதுக்கு ஒரு முடிவு தீர்வு கண்டவுன்னா அதுக்கு அது அதுக்கான முடிவு இருக்கும்ன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
இலங்கை போக்குவரத்து சபை யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் இலங்கை போக்குவரத்தின் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தின் நேரக்கணிப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிற நவரத்னா கோபிகிருஷ்ணன் ஆகிய நான் இன்றைய தினம் வீதி அதிகார சபையினர், மாகாண சபை ஒரு மாநகர சபை உறுப்பினர்கள், பார்லிமெண்ட் மந்திரிமார் எல்லாம் வந்திருந்தவை. வந்திருந்து இந்த பேருந்து நிலையத்தில் இருக்கிற குறைபாடு, இலங்கை போக்குவரத்து சபையின் கையில் இருக்கின்ற பேருந்து நிலையத்தின் குறைபாடு சம்பந்தமாக கலவாய்வு செய்வதற்காக வந்து சில விடயங்கள் எங்களுடைய குறைபாடுகள் சம்பந்தமாக கேட்டவை. இதே நேரத்தில் நாங்கள் சில தகவல் அறிந்தோம். எங்களது எங்களது அந்த பேருந்து சேவைகள் புதிய பேருந்து நிலையம், தனியாருக்கு கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தில் இணைந்து செய்ய வேண்டிய ஒரு கட்டத்துக்கு தள்ளப்படும் என்ற ஒரு தகவல் என்று கேள்விப்பட்டதுக்காக இவ்வளவு காலமும் எங்களது தகவல்கள் பொதுமக்களுக்கு சென்றடையாத வண்ணம், சில ஊடகங்கள் மூலமாக சென்றடையாத வண்ணம் இருந்த காரணங்களாலும் நாங்கள் இந்த ஊடகத்தை இப்போ தெரியப்படுத்த வேண்டியிருக்கின்றது. நெடுக நாங்கள் பணிப்புறக்கணிப்பு என்று போராட்டங்கள் செய்யாமல் அதுக்கு ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு, மக்களுக்கு எங்களோட பிரச்சனையை தெரியப்படுத்துறதுக்கும் அரசாங்கத்துக்கு என்ற பிரச்சனையை தெரியப்படுத்துறதுக்கும் எங்களது விடயத்தை கூற விரும்புகின்றோம். இந்த பேருந்து நிலையமானது இலங்கை போக்குவரத்து சபையின் கீழ் இயக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தின் அபிவிருத்திகளை நாங்கள் வரவேற்கிறோம். அதுக்கான அபிவிருத்தி திட்டத்துக்கு முழு ஒத்துழைப்பும் எங்கள் அதிகார வர்க்கமும் அதிகார வட்டமும் தொழிலாளர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள். நாங்கள் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து சேவை செய்து கொண்டு அபிவிருத்தியை வரவேற்கின்றோம். ஒரு ஒரு பக்கத்தில் அபிவிருத்தியும் ஒரு பக்கத்தில் சேவையும் செய்து கொண்டு இந்த பேருந்து நிலையத்தை இயக்க இருக்கின்றோம். இந்த பேருந்து நிலையத்தில் எந்தவித குறைபாடும் இல்லாது தற்போது புதிய பொதுமக்களுக்கு பாவனைக்காக புதிய மலசல ஊடக வசதிகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன, கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பாதுகாப்பு சம்பந்தமாக முழு கேமராவும் பொருத்தப்பட்டுள்ளது. இங்கே எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நடைபெறுவதற்காக பல மில்லியன்கள் கணக்கில் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அபிவிருத்தி செய்கிறதுக்கு முழு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டு அபிவிருத்தி செய்ய தயாராக உள்ள தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பேருந்து நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சேவை ஒரு அடி எண்ணம் வெளியகத்திலிருந்து ஊறுறதுக்கு விரும்பவில்லை. ஏனெனில் நாங்கள் படு தோல்வி அடைந்திருக்கின்றோம். வவுனியா பேருந்து நிலையம், மன்னார் பேருந்து நிலையம், கிளிநொச்சி பேருந்து நிலையத்தால் இன்று குறித்த தேதியில் சம்பளம் எடுக்க முடியாது எங்களது தொழிலாளர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பாரிய நட்டத்தின் வீழ்ச்சியில் போவதற்காக போ போகிற நிலைமையில் எங்கள் தொழிலாளர் இருக்கிறது காரணம் தனியாருடனான இணைந்த நேர அட்டணையும் ஒரு காட்டு சட்டம் போல வவுனியால் நடைபெற்றுக் கொண்டிருந்த தனியாருக்கு ஆதரவான காட்டு சட்டமும் தனியாருக்கு உருவாக்கப்பட்ட பேருந்து நிலையத்தினால் இன்று சம்பளம் எடுக்க முடியாத கட்டத்துக்கு எங்களை தொழிலாளர் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு குறித்த தினத்தில் சம்பளம் கிடைக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு நிலைமை இருக்கும். அல்லது எங்களது சபையை இலங்கை போக்குவரத்து சபையை திணைக்களமாக்கினால் எந்த இடத்திலிருந்தும் நாங்கள் ஓட தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் ஒன்றை கூறுகின்றோம், இது பேருந்து நிலையம் இலங்கை போக்குவரத்து சொந்தமானது, இங்கு தனியார் உள்வாங்கவும் நாங்கள் விரும்பவில்லை. அதே நேரத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து நிலையத்தை விட்டு வேறு இடத்திற்கு போய் நத்த நட்டத்தில் தள்ளப்பட்டு எங்களை தொழிலாளர் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி தலைவர் நிற்கிறதற்கு நாங்கள் தயாரில்லை.